Hi friends, welcome to Andhra Samayal. இன்றைக்கி எக்கு பாஸ்தா செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம். பாஸ்தாவுக்கு தேவையானது பார்க்கலாம் வாங்க. ரெண்டு ஆனியன் எடுத்திருக்கேன், நாலு முட்டை எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்திருக்கேங்க. முந்நூறு கிராம் பாஸ்தா எடுத்திருக்கேங்க. வாங்க எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். இந்த சுடு தண்ணியில் நம்ம இந்த பாஸ்தாவை பாயில் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா சூடாகட்டும். நல்லா சூடான அப்புறமா நம்ம இந்த பாஸ்தாவை அதில் போட்டு எடுத்துக்கலாங்க. தண்ணி நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு, இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ பாஸ்தாவை அதில் நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா கலரி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாங்க. நல்லா பாயில் ஆகிடும் பாஸ்தா. அப்புறமா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். பாஸ்தா பாயில் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு முட்டை ரெடி பண்ணிக்கலாங்க. முட்டை பொடி மாசு ரெடி பண்ணிக்கலாம். தனியாக பொடி மாஸ் மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம அந்த பாஸ்தாவில் மிக்ஸ் பண்ணிடலாங்க. இல்லைன்னா பாஸ்தாவில் முட்டை வச்சு ஊற்றினா அதில் நல்லா ஒட்டிக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்காது. அதனால நம்ம இது தனியாக நம்ம பொடி மாஸ் மாதிரி பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பொடி மாஸ் மாதிரி பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம தனியாக பாஸ்தா செஞ்சோம்னா அந்த வெங்காயமும் தக்காளி கூட இந்த பாஸ்தா கூட இது தனியாக இருக்கனால சாப்பிட்றதுக்கு நல்லா உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் நான் இப்படி செய்கிறேன். இதில் கொஞ்சோண்டு இப்போ நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. சால்ட்டு போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இப்போ ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் வந்து ரொம்ப கலர் மாறக்கூடாதுங்க. கண்ணாடி பதத்துக்கு நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து இந்த பாஸ்தா வந்து சுவையாக இருக்கும். ரொம்ப கிரேவி மாதிரி ஆகாமல் கோல்டன் ப்ரௌனாக வரக்கூடாது. ஆனியன் வந்து கண்ணாடி கலரில் இருக்கணும். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி கலரி விடலாங்க. பாயில் ஆயிடுச்சுங்க நல்லா. இதில் ஏன் எண்ணெய் விட்டேன்னா, எண்ணெய் விட்டுறதுனால பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். இப்போ நம்ம தண்ணி நிறுத்திக்கலாங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. இதில் தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் மிக்ஸ் பண்ண போகிறேன். அதனால் ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா டொமேட்டோ சாஸ்லேயே வந்து அந்த புளிப்பு தன்மையும் காரம் காரமும் ரெண்டுமே இருக்கிறதுனால கொஞ்சம் சுவையாக இருக்கும் இல்லையா, அதனால் அது கொஞ்சம் நான் சேர்த்துக்க போகிறேன். அதனால் தக்காளி கம்மியாக எடுத்திருக்கேங்க நான். வெறும் மிளகாத்தூளுங்க இது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் சால்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாஸ்தா பாருங்கள் உதிரி உதிரியாக இருக்குது. இதை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாத்துக்கும் கூட இது வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலரி விடலாங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் வந்து முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை பொடி மாசு மாதிரி பண்ணியிருக்கேன் இல்லையா, இது அதில் சேர்த்துக்கலாம். ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலக்கி விடலாங்க. கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் இதில் மேலே கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, முட்டை பாஸ்தா தயாராகிடுச்சு. கொஞ்சம் பெப்பர் தூள் தயாராகிடுச்சுங்க. கொஞ்சம் நம்ம பெப்பர் தூள் தூவிக்கலாம். சும்மா ஒரு கால் ஸ்பூன் கூட இல்லாமல் சும்மா லைட்டாக அப்படி. கொஞ்சம் இப்போ டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும், சாப்பிட நல்லாயிருக்கும். ரெஸ்டாரண்ட் சுவையில் இருக்குங்க இது. ஒரு ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாங்க. சாஸில் வந்து புளிப்புத்தன்மையும் காரத்தன்மையும் இருக்கிறதுனால நல்லா கொஞ்சம் சுவையாக இருக்கும். அதனால தான் இது ஒரு ஸ்பூன் அப்படியே சேர்த்துக்கிறாங்க. இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி தூவிக்கலாம். சுவையான எக் பாஸ்தா தயாராகிடுச்சுங்க. பிளேட்டிங் மாற்றிக்கலாம். எக் பாஸ்தா தயாராகிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். நல்லா பாஸ்தாவும் அந்த முட்டைலாம் நம்ம பொடி மாஸ் பண்ணி போட்டிருக்கனால நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. அந்த முட்டை நம்ம பொடி மாஸ் பண்ணி போட்டிருக்கனால அந்த பாஸ்தாவில் நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. அந்த மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா டிப்பாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்குது. அந்த டொமேட்டோ சாஸ் போடுறதுனால இன்னும் புளிப்பு காரம் எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா எக்ஸலண்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம வீடியோ பார்த்து தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.